Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயையும் கற்பூரவள்ளி இலையும் வச்சு செஞ்சுருக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நல்லா முடி வளர்ச்சிக்கு நல்லா யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் நெல்லிக்காயெலாம் பார்த்தீங்கன்னா தினம் வந்து நீங்கள் இன்டர்னலாக ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து இன்னுமே வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் ப்ராப்ளமே உங்களுக்கு வராது. கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து சளி தொந்தரவு இல்லை ஹெட்டேக் ப்ராப்ளம், இச்சிங் ப்ராப்ளம் இருக்காங்க, இதை தாராளமாக இந்த ஹேடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நெல்லிக்காயை வந்து பெரிய நெல்லிக்காய் வந்து ஒரு மூணு நெல்லிக்காய் நல்லா வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து கற்பூரவள்ளி இலையும் நெல்லிக்காயுமே நம்ம வந்து ஒரு ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நல்லாவே வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இந்த ஜூஸை வச்சு தான் இந்த ஹெடை வந்து நம்ம செஞ்சுருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா யார் போடலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பதிமூணு வயசு குழந்தைகளில் ஒரு பதினாலு வயசுலேருந்து கூட தாராளமாக போடலாம். எந்த வித சைட் எஃபெக்ட்டும் உங்களுக்கு வரவே வராதுங்க. ஏன்னா நேச்சுராக தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம், அதனால தான். இப்போ இதை ஃபில்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வந்து ஒரு வடிகட்டுற ஜெல்லை இதுக்குன்னே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஹேர் டை செய்கிறதுக்குன்னே தனியாக பாத்திரம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வேறு எதுக்கும் நம்ம யூஸ் பண்ணுற சிரமமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஜூஸ் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. இப்போ வந்து இப்போ நெல்லிக்காய் கற்பூரவள்ளி இலையோட ஜூஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு நல்ல ஒரு இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க. எப்பயுமே வந்து ஹேர் டை செய்யும்போது இந்த மாதிரி இரும்பு கடாயை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல கருமை நிறம் சீக்கிரமாக கிடைக்கும். அதுக்காக தான் ரெண்டு ஸ்பூன் மட்டும் கரிசலாங்கண்ணி பவுட்ரு எடுத்துக்கோங்க. ஒரு கரிசலாங்கண்ணி பவுட்ரு வந்து எல்லா கடைகளையுமே கிடைக்கும். நல்லதாக பார்த்து பிராண்டடாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆன்லைன்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஆன்லைனில் வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்தது ரெண்டு ஸ்பூன் மட்டும் கரிஞ்சீரக பொடி, அதாவது பொடிச்சு வச்ச பொடி எடுத்துக்கலாம். ஒரு பேப்பர்லேயோ இல்லை இடி உரல்லையோ நல்லா வந்து கொஞ்சம் தட்டிட்டு எடுத்துக்கோங்க. ஈஸியாக சீக்கிரமாக நமக்கு கருப்பாக ஆகிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி பொடிச்சு எடுத்து வச்சேன். இப்போ வந்து இடி உரல் இல்லைன்னா நல்லா ஒரு பாலித்தீன் கவர் எடுத்து அதில் நீங்கள் போட்டு நல்லா தட்டுனீங்கனாவே உங்களுக்கு பொடிச்சிடும். இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்து எந்த மெத்தடு உங்களுக்கு ஈஸியோ அந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இதை போட்டு நல்லா கருமை நிறம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கொஞ்சம் புகை கிளம்பிட்டு தாங்க இருக்கும். கொஞ்சம் வந்து தீயை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து நல்லா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கரிசலாங்கண்ணி இருக்கும். மஞ்சள் கலரில் பூ பூத்துருக்கும், வெள்ளை கலர்லேயும் பூ பூத்துருக்கும். நம்ம வெள்ளை கலர் கரு கரிசலாங்கண்ணி பவுடரை தான் நம்ம கேட்டு வாங்கணும். இல்லை உங்களுக்கு வந்து இயற்கையாக இலை கிடச்சிச்சின்னா நீங்கள் வெயிலையே உலர்த்திட்டு அதை நல்லா வந்து மிக்சியில் வந்து அரைச்சி போ பவுட்ரு பண்ணி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப நல்லா. இல்லை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா மட்டும் இந்த மாதிரி பவுடரை யூஸ் பண்ணுங்கள். இல்லை இயற்கையாக வந்து அந்த சே அந்த இலையவே நீங்கள் நல்லா அரைச்சும் பேஸ்டாட்டம் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சும் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இயற்கையிலே பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணியோட இலை வந்து நல்லா அதை ஜூஸ் எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் கரும் பச்சை கலராக இருக்கும். கொஞ்சம் நேரம் நீங்கள் சும்மா வெளியில் வந்து வச்சாவே, அதாவது ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வெளியில் அதை அதை அரைச்சி நீங்கள் அந்த பேஸ்ட்டை வச்சு பாருங்களேன், நல்லாவே உங்களுக்கு கருமையாக இருக்கும். அந்தளவுக்கு கலர் வந்து இருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன பண்ணணும்னா எடுத்து வச்ச நெல்லிக்காயோட க கற்பூரவள்ளி ரெண்டு நம்ம கலந்த ஜூஸை வந்து அதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வைக்கணும்னு தேவை வரவே வராது. இது வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ண ரெடி பண்ணிக்கலாங்க. இது பாருங்கள், நல்லா வந்து நான் வந்து அந்த லிக்விடை வந்து கொஞ்சம், ஆனால் ஒன்று உங்களுக்கு வந்து அந்த ஹீட்லேயே நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லிக்விடை ஊற்றுங்க. ஆறின பின்னாடி ஊற்ற வேணாம், நல்லா ஹீட்டாக இருக்கும்போது நல்லா ஊற்றிடுங்க. எனக்கு வந்து கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணேன். நீங்கள் வந்து ச நார்மலான ஹேர் நார்மலான ஹெட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ஹீட் பண்ணணும்னு தேவை கிடையாது. இது நல்லா ஆறின பின்னாடி ஒரு இருபது நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் வைக்கணும்னு தேவை கிடையாது. நல்லாவே உங்களுக்கு கெட்டியாயிடும். அதே சமயத்தில் வந்து கருமையாக வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த ஹேர் டை வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து ஹேரில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். அந்தளவுக்கு ஒரு செமையான ஒரு ஹேர் டை தாங்க. ஹேரை வந்து க்ளீனாக வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஒன் ஹவர் மட்டும் நீங்கள் விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு டூ டேஸ் கழித்து நீங்கள் வந்து நார்மல் ஷாம்பு போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு பிடிச்சிக்கும். கிட்டத்தட்ட வாரக்கணக்கில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அதாவது ஹேர் வாஷ் ரெண்டு நாள் கழித்து பண்ணால் கூட உங்களுக்கு நல்லாவே வந்து அப்படியே கருமை நிறமாக இருக்கும். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.